கனேடிய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு அறுபது மில்லியன் டாலர்ஸ் நிதியுதவியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. தனிநபர் ஒருவரால் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நிதியுதவியானது கனடாவின் பிரபல கோடீஸ்வரரும் மாபெரும் கட்டுமான நிறுவனமான மெட்டமி ஹோம்ஸினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியுமான பீட்டர் கில்கனினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவின் மேற்கு கரையில் இருக்கின்ற சென்ட் ஜோசப் மருத்துவமனைக்கு தான் இந்த மிகப்பெரிய தனிநபர் நன்கொடை வழங்கப்பட்டிருக்கின்றது. இது மருத்துவமனையிலே ஒரு புதிய டவரை கட்டுவதற்கு பயன்படும் என்றும் அந்த டவரிலே அவசர சிகிச்சை பிரிவு, புதிய நோயாளி அறைகள், அறுவை சிகிச்சை அறைகள் மற்றும் மனநல சிகிச்சைகளுக்காக பிரத்யேகமாக இரண்டு தளங்கள் ஒதுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோபுரம் டொரண்டோவின் மேற்கு பகுதியில் வசிக்கின்ற ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு பெரிதும் பலனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த தொழிலதிபரினுடைய தாயார் அடிக்கடி அந்த மருத்துவமனை பகுதியால் செல்லுகின்ற போது இந்த மருத்துவமனையில் தான் நீ பிறந்தாய் என்று கூறுவதன் காரணமாகத்தான் அறுபது மில்லியன் டாலர்ஸை அவர் அந்த மருத்துவமனையினுடைய மேம்பாட்டிற்காக கொடுத்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.